ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். ஓம் முருகா துணை. எல்லாருக்குமே வந்து முருகனுடைய அருள் நிச்சயமாக எல்லாருக்கும் கிடைக்கும். ஸோ இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா எனக்கு வாட்ஸ்அப்பில் வந்து ஒரு 2-3 சிஸ்டர்ஸ் வந்து, சிஸ்டர் நீங்கள் வந்து பூஜை பண்ணும்போது ஒரு டைரியில் வந்து படிச்சிங்க, அதே மாதிரி நீங்கள் என்ன manthiram படிச்சிங்க, அது எல்லாம் என்ன புக்கில் படிச்சிங்க, என்ன மாதிரியான manthiram, அது எங்களுக்கு கொஞ்சம் ஷேர் பண்ணுங்கள் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. சரி ஓகே, நம்ம வந்து ஒரு நாள் ஃபுல்லாகவே எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டு நம்ம வந்து அதை ஒரு வீடியோவாக எடுத்து கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இன்றைக்கி வந்து வெள்ளிக்கிழமை, அதனால் நல்ல நாளாக இருக்குன்றதுனால சரி இந்த வீடியோவை நான் வந்து எடுத்துட்டேன். ஸோ இதுதான் நான் வந்து இதில் இருக்கிற புக்ஸு தான் இப்போ நான் வந்து பூஜை பண்ணுறதுக்கு பயன்படுத்துகிறேன். சில நேரங்களில் பார்த்தீங்கன்னா ஃபோனில் பயன்படுத்துவேன். ஃபோனில் வந்து ஒரு சில மந்திரங்கள் கிடச்சிது அப்படின்னா அதை அப்படியே வந்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுட்டு நான் வந்து நோட்டில் வந்து எழுதி வச்சுக்குவேன். அந்த புக்ஸை வாங்குற வரைக்கும்னு வச்சுக்கோங்களேன். அதை நோட்டில் எழுதி வச்சுட்டு நான் பூஜை பண்ணும்போது அந்த மந்திரங்களை வந்து யூஸ் பண்ணிக்குவேன். ஸோ இந்த மாதிரி தான் நான் வந்து ஃபாலோ பண்ணிகிட்ருக்கேன். அதே மாதிரி என்கிட்ட வந்து திருப்புகழ் புக்கு வந்து இன்னுமே இல்லை. நான் வந்து நிறைய இடத்துல தேடி பார்த்துருக்கேன். பட் ஆனால் எனக்கு இன்னும் கிடைக்கல. அதனால் அந்த புக்கும் கிடைச்சிது அப்படின்னா ஒரு சில விஷயங்களை நான் வந்து கண்டிப்பாக உங்களுக்கு நான் வந்து ஷேர் பண்ணுறேன். ஆனால் கண்டிப்பாக நான் வந்து கூகுளில் சர்ச் பண்ணிங்க அப்படின்னா கண்டிப்பாக அந்த புக்கு வந்து கிடைக்கும். நமக்கு என்ன ஒன்று தேவையோ அதை நம்ம அதில் ஃபைண்ட் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா கண்டிப்பாக கிடைக்கும். அதெல்லாம் வந்து நான் டைரியில் கொஞ்சம் எழுதி வச்சுட்டு இல்லை ஒரு பேப்பரில் எழுதி வச்சு மனப்பாடம் பண்ணி தான் நான் வந்து படிச்சுட்ருக்கேன். ஸோ இப்போதைக்கு இருக்கிற புக்ஸ் வந்து உங்களுக்கு நான் வந்து காட்டுறேன். ஸோ ஸ்டார்டிங்கில் இந்த புக்கெல்லாம் வாங்குறதுக்கு முன்னாடியே வந்து பார்த்திங்கன்னா இந்த டைரியில் தான் நான் வந்து எழுதி வச்சுருப்பேன். ஸோ ஆரம்பத்தில் வந்து நான் யூஸ் பண்ணது இந்த டைரி தான். இந்த டைரியில் தான் வந்து பார்த்திங்கன்னா நான் எழுதி வச்சுப்பேன் நிறைய மந்திரங்கள். ஏன்னா என்ன தான் நம்ம வந்து ஒரு பூஜை பண்ணும்போது ஃபோனையே பார்த்து பண்ணோம் அப்படின்னா நமக்கு வந்து கவன சிதறல் கண்டிப்பாக வரும். இந்த மாதிரி ஒரு நோட்டில் ஒரு பேப்பரில் எழுதி வச்சுட்டு நம்ம அதை அப்படியே படித்தோம் அப்படின்னா கண்டிப்பாக வந்து நமக்கு ஒரு கவன சிதறல் வந்து ஏற்படாது. அது மட்டும் இல்லாமல் நம்ம வந்து ஃப்ரீயாக இருக்கும், நமக்கு ஒரு கன்வீனியண்ட்டாக இருக்கும்னு வச்சுக்கோங்களேன். இப்போது ஒரு சிலர் வந்து பூஜை புக்கு இருந்தால் மட்டும்தான் நம்மளால் படிக்க முடியுன்ற ஒரு மைண்ட் செட் இருக்கும். எல்லாமே நம்மளுடைய மைண்ட் செட்டு தான். ஆனால் சில பூஜை முறைகள் எல்லாமே நான் படிக்கணும்னு நினச்சேன்னா நான் புக்கு இருந்தால் தான் நல்லாயிருக்கும்னு நான் நினைப்பேன். ஏன்னா அந்த புக்கில் தான் வந்து சுவாமி படங்கள் எல்லாமே போட்டிருக்கோம் இல்லையா? ஸோ நமக்கு அது ஒரு வைப்ரேஷன்ஸ் கொடுக்கும். இதில் படித்தாதான் நமக்கு படித்த மாதிரி ஒரு ஃபுல்ஃபில் கிடைக்கும், என்னதான் நோட்டில் எழுதி வச்சாலும் சரி. ஆனால் நான் ஆரம்பத்தில் எழுதி வச்சது இது எல்லாமே தான். அதனால் நான் வந்து இதை வந்து யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். நான் மெயினாக இதை எதுக்காக யூஸ் பண்ணுவேன் அப்படின்னு பார்த்து பூஜை பண்ணுறேன் இல்லையா, மாதம் மாதம் வந்து அந்த அனுஷ நட்சத்திரம் வரும். அப்புறம் சம்டைம்ஸ் வந்து குபேர பூஜை பண்ணுவேன். அதே மாதிரி மகாலட்சுமி பூஜை பண்ணும்போதெல்லாம் இந்த மந்திரத்தை வந்து நான் படிப்பேன். ஸோ ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நான் எழுதி வச்சுருந்தேன். இது வந்து இதை ஃபஸ்ட்டு படிக்கணும், இதை அதுக்கு அடுத்து படிக்கணும் அப்படின்னு சொல்லி ஒவ்வொன்றும் எழுதி வச்சுருப்பேன். ஸோ அதனால் அதை நான் யூஸ் பண்ணி தான் நான் வந்து படிப்பேன். ஸோ நிறைய கொஞ்சம் குறிப்புகள்லாம், சமையல் குறிப்புகள்லாம் எழுதி வைப்பேன். அதனால் அதெல்லாம் எழுதி வச்சுருக்கேன் என்னென்ன போடணும். ஏன்னா நான் வந்து அந்த அளவுக்கு ரொம்பலாம் வந்து இதுக்கு செய்ய தெரியாது. கல்யாணத்துக்கு அப்புறம் தான் எல்லாமே நான் கற்றுக்கிட்டேன். அதனால் ஒன்று ஒன்றுத்தையும் நான் வந்து ஸ்டார்டிங்கில் எழுதி வச்சுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று ஒன்று எழுதி வச்சுருந்தேன்.
ஸோ இப்போ வந்து ரீசெண்டாக வந்து சஸ்திரபந்தம் படிக்கிறேன் இல்லையா, ஸோ அதை வந்து நான் எழுதி வச்சுருந்தேன். ஒரு 2-3 நாள் வந்து அந்த சஸ்திரபந்தத்தை இதை பார்த்து தான் நான் படித்தேன். ஃபோன்லலாம் நான் பார்த்து படிக்கலை, இதில் தான் படித்தேன். இதை படித்தோன்னே இப்போ எனக்கு நல்ல மனப்பாடம் ஆயிடுச்சு. எனக்கு இந்த டைரி தேவை கிடையாது. நான் விளக்கேற்றிட்டு நான் வந்து அப்படியே வந்து அந்த மந்திரத்தை சொல்லிவிட்டு நான் வந்து பூஜையை கம்ப்ளீட் பண்ணுறது. ஸோ அது நல்லாவே இருக்குது. இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா இது வந்து பார்த்திங்கன்னா இந்த பூஜையை எப்படி நம்ம செய்யணும் அப்படிங்கிற ஒரு டீட்டெயில்ஸ் வந்து கொடுத்துருக்கேன். ஏன்னா நம்ம வந்து வேறு யாருக்காவது சொல்கிறோம் அப்படின்னா அதை நம்ம கரெக்டாக சொல்லணும்ல, அதனால் நம்ம எப்படி ஃபாலோ பண்ணோம் அப்படிங்கிறத நான் இதில் எழுதி வச்சுருக்கேன். சில நேரம் கேட்குற நேரம் நான் அதை வந்து சொல்கிறதுக்கே எனக்கு ஈஸியாக இருக்கும், அதுக்காண்டி தான். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா ஹஸ்பண்ட் வந்து ஒரு கோவிலுக்கு போயிருக்கும் போது அங்கே வந்து இது கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த 3 புக்கும் கொடுத்துருக்காங்க. இது வந்து பார்த்திங்கன்னா திருவாசகம், சிவபுராணத்தை பற்றி அந்த பாடல் இருக்கு இல்லையா, நமச்சிவாய வாழ்க, அந்த பாடல் ஃபுல்லாகவே இதில் கொடுத்துருப்பாங்க. ஸோ எனக்கு இது வந்து ரொம்ப பிடிக்கும். பசங்களும் சூப்பராக பாடுவாங்க இந்த பாட்டு. அவங்களுடைய ஸ்கூலில் வந்து சொல்லி கொடுப்பாங்க. ஸோ பசங்களும் நல்லா பாடுவாங்க. நான் வந்து எப்போயாவது எனக்கு தெரியாது, முழுமையாக தெரியாது, கொஞ்சம் தான் தெரியும். அதனால் பாடும்போது இதை வந்து எடுத்து வச்சுக்குவேன். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா சிவபுராணம், மாணிக்க வாசக பெருமான் பாடியருளிய இந்த பாடல் வந்து சிவனை பற்றி நம்ம பாடுறது. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா பிரதோஷ நேரத்துலலாம் பாடணும் அப்படின்னா ரொம்ப நல்லது. சிவபெருமானை எப்பப்பெல்லாம் நம்ம நினைக்கிறோமோ அப்போல்லாம் இந்த பாடல் பாடும்போது நமக்கு வந்து ஒரு நல்ல வைப்ரேஷன்ஸ் கிடைக்கும். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா முருகருடைய தண்டபாணி சுவாமிகள் அவருடைய 108 போற்றிகள். நான் முருகருக்கு இப்போ வந்து பூஜைலாம் பண்ணுறோம் அப்படின்னா நம்ம வந்து ஃபுல்லாகவே வந்து முருகரை பற்றி தான் 108 போற்றிகள் கொடுத்துருக்காங்க. ஸோ நம்ம அதை வந்து பயன்படுத்திக்கலாம். அதுக்காக இந்த புக்கு நான் அப்படியே வச்சுருக்கேன். இது வந்து சின்னதாக ஒரு இந்த மெனு கார்டு மாதிரி இருக்குது பாருங்களேன். ஸோ இதெல்லாம் அப்படியே நான் பூஜை ரூம்லேயே வச்சுருப்பேன். இது வந்து பார்த்திங்கன்னா அம்மனுக்கு நம்ம வந்து வழிபடுறதுக்காக நம்ம பயன்படுத்துகிற அந்த மந்திரங்கள். இதில் அருள்மிகு அம்மன் வழிபாட்டு மலர்னு கொடுத்துருக்காங்க. ஸோ இது அம்மன் பாட்டு பாடும்போது கண்டிப்பாக இதை நான் வந்து பயன்படுத்துவேன். டைம் இருக்கும்போது இது படிப்பேன். நான் 108 போற்றிகள்லாம் சொல்லிவிட்டு முடிஞ்சால் டைம் இருந்துச்சுன்னா படிப்பேன், இல்லைனா இல்லை. இது அந்த மாதிரி எடுத்து வச்சுருக்கேன். ஸோ இந்த புக்கு மூணுமே ரொம்ப நாளாக என்கிட்ட இருக்குது. ஸோ இந்த புக்கு வந்து நான் எப்போ வாங்கினேன் அப்படிங்கிறத ஆல்ரெடி ஒரு வீடியோவில் நான் ஷேர் பண்ணியிருக்கேன். இங்கே வந்து எங்கள் ஊரில் வந்து புக் ஃபேர் நடத்துனாங்க. அப்போ போகும்போது பார்த்திங்கன்னா நிறைய புக்கு வாங்கணும்னு தான் நினச்சேன். ஆனால் எனக்கு வந்து கொஞ்ச நாள் வந்து இந்த பகவத்கீதை கிளாஸில் வந்து இருந்தேன். அந்த கிளாஸில் வந்து புக்ஸ் வாங்கணும்னு எனக்கு ரொம்ப ஆசையாக இருந்தது. நமக்கு புரியும்படி எளிமையான முறையில் நமக்கு புரிகிற விதத்தில் இந்த பகவத்கீதை புக்கு வந்து நமக்காக அமைச்சிருந்தாங்க. இதோட விலை வந்து 50 ரூபாய்ன்னு சொன்னாங்க. சரி ஓகே, நம்ம பகவத்கீதை புக்கு வந்து ரொம்பவே காஸ்ட்லி தான், நமக்கு புரிகிற மாதிரி இருக்குது அப்படின்னும் போது நம்ம வாங்கிக்கணும்னு சொல்லிட்டு நான் வாங்கிட்டேன். புக் ஃபேர் போகும்போது நான் வாங்கின புக்கு இது மட்டும்தான், வேறு எந்த புக்குமே நான் வாங்கலை. இதில் வந்து கொஞ்சம் தான் நான் படித்தேன், நிறையெல்லாம் நான் இன்னும் படிக்கவே இல்லை. ஸோ டைம் கிடைக்கும் போது அப்பப்போ படிக்கணும்னு நினைப்பேன்.
ஸோ இந்த புக்கு வந்து பார்த்திங்கன்னா காயத்ரி மந்திரங்கள், அதாவது எல்லா சுவாமிகளுடைய காயத்ரி manthiram நமக்கு இருக்கும். நம்ம எந்த ஒரு இப்போ ஒரு சாமியோட manthiram நமக்கு தெரியலன்னா அந்த சுவாமியோட பெயரை சொல்லி நம்ம சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி ஒவ்வொரு தெய்வங்களுக்கும் ஒரு காயத்ரி manthiram இருக்கும், மூல manthiram இருக்கும். நம்ம எல்லா மந்திரத்தையும் சொல்லி உச்சரிக்கலைனாலும் அவங்களுடைய பெயர்கள் உள்ளிட்ட நாமங்களாக சொல்லலாம். அப்படி இல்லைன்னா இந்த மாதிரி காயத்ரி மந்திரங்களை நான் வந்து சொல்லலாம். ஸோ அதுக்காண்டி நான் வாங்கினது. இதோட ரேட் வந்து பார்த்திங்கன்னா 50 ருபீஸ் தான் இது. இது எல்லாமே நான் கோவில்லலாம் வாங்கலை, நான் வந்து புக்கு ஷாப் போகும்போது தான் வாங்கினது. ஸோ இது எல்லாமே ஒவ்வொன்றுத்துக்கும் ஒவ்வொரு விளக்கம் கொடுத்து அந்த மந்திரத்தோட சிறப்புகளையும் அதோட அந்த manthiram உச்சரிக்கிறதுனால நமக்கு என்ன பலன் அப்படிங்கிறதையும் கொடுத்துருக்காங்க. ஸோ இதெல்லாம் வந்து ரொம்பவே நல்லாயிருக்கும், படிக்க படிக்க ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். பின்னாடி நல்லா எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஸ்ரீ சுக்ர காயத்ரி, ஸ்ரீ சனீஸ்வர காயத்ரி, ஸ்ரீ ராகு காயத்ரி, இது மாதிரி ஒவ்வொருத்தருடைய அந்த காயத்ரி மந்திரங்கள் எல்லாமே கொடுத்துருக்காங்க அதில். ஸோ நமக்கு தேவைப்படும் போது துர்க்கை அம்மனை வழிபடுறோம் அப்படின்னா துர்க்கை அம்மனுடைய அவதாரங்கள் இருக்காங்க இல்லையா, ஸோ அந்த அவதாரங்களுக்கு உரிய மூல மந்திரங்கள் காயத்ரி manthiram கொடுத்துருக்காங்க. அதை நம்ம வந்து ஈஸியாக படிக்கிறதுக்கு இந்த manthiram எனக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு. ஸோ இது வந்து பெருமாளுடைய 108 போற்றிகள் இந்த புக்கோடவே சேர்ந்து இருந்தது தான், இந்த புக்கோட சேர்ந்து இருந்தது தான். ஸோ பெருமாளுடைய 108 போற்றிகள் சொல்லி கொடுத்துருக்காங்க. இது வந்து நம்ம பெருமாள் புரட்டாசி மாதம்லாம் வரும்போது பெருமாள் நாமங்கள் சனிக்கிழமை சொல்கிறது, கோவிலுக்கு போகும்போதெல்லாம் எடுத்துகிட்டு போயிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அங்கே கொஞ்ச நேரம் நமக்கு டைம் கிடச்சிதுன்னா இந்த மந்திரம்லாம் படிச்சுட்டு உட்காந்துட்டு இருக்கலாம். ஏன்னா கோவிலுக்கு போகும்போது நம்மளுடைய எண்ணங்கள் எல்லாமே தெய்வத்தை பற்றி தான் இருக்கணுமே தவிர வேறு எந்த வித காசிப்பும் நம்ம பேசக்கூடாது, அடுத்தவங்களை பற்றி பேசக்கூடாது, நம்ம வீட்டில் இருக்கிற கஷ்டங்களை பற்றி நினைக்கக்கூடாது. கண்டிப்பாக நம்ம மனசு முழுக்க வந்து இறைவனை மட்டும்தான் நினச்சிக்கிட்டு அவங்களுடைய நாமங்களை மட்டும்தான் சொல்லிகிட்டு இருக்கணும். அப்போ தான் நம்ம எதுக்காக போனோமோ அது நிவர்த்தி ஆகும். அந்த நேரத்தில் போய் நம்ம வீட்டில் நடந்த பிரச்சனையெல்லாம் நம்ம ஃப்ரெண்ட்ஸ்கிட்ட ஷேர் பண்ணுறது, அங்கே உட்காந்து ஃபோன் பேசிட்டு நம்ம குடும்பத்தில் இருக்கவங்க கூட பேசிகிட்டு இருக்கிறது, டைம் பாஸ் பண்ணுறது, இந்த மாதிரிலாம் பண்ணவே கூடாது. அதே மாதிரி இந்த கோவிலுக்கு போகும்போதெல்லாம் க்யூவில் நிற்போம் இல்லையா, அப்போ கூட நம்ம வந்து யாருக்கிட்டேயுமே வந்து பேசக்கூடாதுங்க. நம்ம மனசில் வந்து எந்த தெய்வத்தை நம்ம பார்க்க வந்திருக்கோமோ அந்த தெய்வத்தை மட்டும்தான் மனசில் நினைக்கணும். இதை வந்து நான் ரொம்ப நாளாக ஃபாலோ பண்ணிகிட்ருக்கேன். எனக்கு அங்கே போனாலுமே வேறு சிந்தனைகள் தோணாது. அப்படியும் தோணுனாலும் நான் வந்து டக்குன்னு டைவர்ட் ஆகிடுவேன். ஏன்னா நமக்கு வந்து கர்மா நம்மளை வந்து செய்ய விடாது. நீ கோயிலுக்கு போனாலும் அங்கே மனசார உங்களை கும்பிட விடலை அப்படின்னாலே கண்டிப்பாக கர்மா இன்னும் நம்மக்கிட்ட இருக்குன்னு தாங்க அர்த்தம். அதை நம்ம வந்து அவாய்ட் பண்ணணும் அப்படின்னா நம்ம தான் முயற்சி செய்யணும்.
ஸோ இந்த ரெண்டு புக்குமே வந்து பார்த்திங்கன்னா புக் ஷாப்பில் தான் எல்லாமே நான் வாங்கினது. மோஸ்ட்லி கோவிலில் போய் நான் வாங்கினது கிடையாது. இது வந்து சிவபுராணம். சிவபுராணம் அதே தான். சிவபுராணத்தில் நம்ம பாடின பாட்டு இருக்குல்ல, அந்த புக்கில் இருக்குல்ல, அதே தான் இதில் இருக்குது. திருநீற்று பதிகம், இடர்கலை பதிகம், ஸோ ஒவ்வொன்றுத்துக்கும் நமச்சிவாய பதிகம், ஸோ ஒவ்வொரு பதிகமும் இருக்குது. எது தேவையோ அதை நம்ம படிச்சுக்கலாம். திருமூலர் திருமந்திரம், வள்ளலாருடைய வேண்டுகள் என்ன அப்படின்னு சொல்லி இதை கொடுத்துருந்தாங்க. ஸோ அதனால் நான் வந்து இது வந்து சிவன் கோவிலில் வாங்கினேன் இந்த புக்கு வந்து. ஏன்னா ஐப்பசி மாதம் அந்த பௌர்ணமி டைமில் தான் வந்து அன்னாபிஷேகம் நடக்கும்ல, அப்போ போகும்போது நிறைய புக்ஸ்லாம் வச்சுருந்தாங்க. அப்போ இந்த கோளறு திருப்பதிகம், திருநீற்று பதிகம் இது ரெண்டுத்தையும் நான் வாங்கிட்டு வந்தேன். இது ரொம்ப நல்லதுங்க. நமக்கு கோளறு திருப்பதிகம் எதுக்காக, கோளறு அப்படின்னாலே நவகிரகங்கள், அந்த நவகிரகங்களால் தான் நமக்கு அவ்வளோ பிரச்சனைகள் வாழ்க்கையில் நடக்குது இல்லையா. ஸோ ஒவ்வொரு கிரகத்தினாலும் ஏற்படுற பிரச்சனைகளை வந்து விடுபடணும் அப்படின்னாலே நம்ம கோளறு திருப்பதிகம் படிக்கணும். ஸோ ரொம்ப ரொம்ப எல்லாருக்குமே பயன்படுற வகையில் இந்த கோளறு திருப்பதிகம் இருக்குங்க. உங்களுக்கு படிக்க முடியாட்டியும் கூகுளில் யூடியூப்பில் சர்ச் பண்ணிங்கன்னா அந்த பாட்டு வரும். அதை தினமும் நீங்கள் காலையில் கேட்டாலே போதும், அவ்வளோ நல்லது. இது வந்து விஷ்ணு சகஸ்ரநாமம். ஸோ இது வந்து நான் கடையில் தான் வாங்கினேன். இதோட விலை வந்து 25 ருபீஸு. ஸோ இதுவும் ஒவ்வொரு மந்திரங்கள் எல்லாமே கொடுத்துருப்பாங்க. ஸோ இதெல்லாம் வந்து நான் ரெகுலராக வந்து படித்தது கிடையாது. சொல்லப்போனால் வந்து டைம் கிடைக்கும் போது தான் படிப்பேன். ஆனால் வாங்கி வச்சுருக்கேன். ஏன்னா நம்மகிட்ட இல்லாமல் இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு நான் வாங்கி வச்சுருக்கேன். இது பார்த்திங்கன்னா வாழ்வில் வளம் தரும் 108 தமிழ் போற்றிகள். ஸோ இது வந்து நான் புக் ஷாப்பில் தான் வாங்கினேன். ஸோ எல்லா போற்றிகளுமே இருக்குங்க இதில். இதில் நமக்கு தேவையான போற்றிகள் எல்லாமே இருக்கும். மொத்தம் 1008 போற்றிகள், நாயன்மார்களுடைய போற்றிகள், ஸோ ஒவ்வொருத்தருடைய விநாயகருடைய போற்றிகள், நமக்கு தேவையான எல்லா சுவாமிகளுடைய போற்றிகளும் இதில் அடங்கியிருக்கு. விநாயகருடைய போற்றிகள், சுப்பிரமணியர் போற்றிகள், வைரவேல் போற்றிகள், திருப்புகழ் ஸ்ரீ முருகன் போற்றிகள். ஸோ நல்லா கிளியராக தெரியல, பாருங்க, நந்தீஸ்வரர் போற்றிகள். இந்த ஒரு புக்கை எடுத்துகிட்டு போனாலே போதுங்க, நமக்கு எல்லாமே கவர் பண்ணிடலாம். எல்லா சுவாமிகளுடைய போற்றிகளும் இருக்குது. அதனால் நான் வந்து இதை வாங்கிட்டேன். எனக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. இந்த பாருங்களேன், நவ கிரகங்களுடைய போற்றிகள் இருக்குது, சூரிய பகவானுடைய போற்றிகள் இருக்குது. உங்களுக்கு வேணும்னா சொல்லுங்கள், நான் வந்து இதை வந்து தினமும் வந்து ஒரு ஷார்ட்ஸில் நான் போடுறேன். என்னென்ன போற்றிகள் என்கிட்ட இருக்கோ அதை வந்து நான் போடுறேன். நீங்கள் உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சுக்கிர பகவான், சனி பகவான், ராகு பகவான், கேது பகவான், இவங்க எல்லாருடைய போற்றிகளுமே இதில் இருக்குது பாருங்கள். ஸோ இதோட ரேட்டுன்னு பார்த்தீங்கன்னா 50 ருபீஸ் தான். ஸோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க அந்த புக்ஸு. ஸோ ஆக்சுவலாக வந்து இப்போ ரீசண்டாக வாங்கினதுன்னு பார்த்தீங்கன்னா ஸோ இந்த புக்கு வந்து கந்த சஷ்டி கவசம், கந்தகுரு. என்கிட்ட சின்ன ஒரு புக்கு இருந்துச்சுங்க. அந்த புக்கு வந்து மிஸ் ஆகிடுச்சி. அதனால் இந்த புக்கு வாங்கியிருந்தேன், கந்த சஷ்டி கவசம். நான் வந்து இப்போ வேல்மாறல்லாம் படிக்கும்போது கந்த சஷ்டி கவசம் படிப்பேன். அப்படி இல்லைன்னா ஒரு நாளைக்கு வந்து வேல்மாறல் படிப்பேன். ஸோ மாற்றி மாற்றி படிப்பேன். எப்படி டைம் கிடைக்குதோ அதுக்கேற்ற மாதிரி படிப்பேன். ரொம்ப நல்லாயிருக்கும். இது பெருசாக கொடுத்துருக்காங்க புக்ஸு. சின்ன புக்கு கூட இருக்குது, ஆனால் நான் பெருசாகவே வாங்கிட்டேன். என்கிட்ட சின்ன புக்கு தான் ஃபஸ்ட்டு வச்சுருந்தேன். சரி, இது கொஞ்சம் நல்லா இதுலேயே கந்தகுரு கவசமும் இருக்கா, அதனால் ரெண்டுத்தையுமே வாங்கி வச்சுட்டேன். ஸோ படிக்கிறதுக்கு நமக்கு ஈஸியாக இருக்கும்ட்டு. இதோட ஒரு விலை வந்து 40 ருபீஸ் தான். ஸோ வாங்கிட்டேன். ஸோ இதுதான் நம்மக்கிட்ட இருக்க புக்கு. இதுதான் நான் வாங்கினேன். ஸோ வேல்மாறல் மகாமந்திரம், இந்த புக்கு தான் நான் வந்து படிச்சிட்ருக்கேன். இது ஏற்கனவே உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். ஸோ இந்த புக்கு வந்து எல்லாமே வந்து நமக்கு முருகனுடைய அருளால் நமக்கு கையில் எளிதாக வந்து கிடச்சிருச்சு. நிறைய பேருக்கு வந்து கொடுக்க என்னால் முடிஞ்ச வரைக்கும் எல்லாருக்குமே நான் கொடுத்தேன். அதில் எனக்கு ரொம்பவே சந்தோஷம். இன்னுமே நிறைய பேர் வந்து கிடைக்கலன்னு சொன்னாங்க. இருந்தாலும் இப்போ கொஞ்சம் அவைலபிள் இருக்குது. நீங்கள் வந்து ஃப்ளிப்கார்ட்டில் பார்த்தீங்க அப்படின்னா கூட 5 புக்கு அப்படிங்கிற மாதிரி கொடுக்குறாங்க. நீங்கள் அதை வாங்கி உங்களுக்கு ஒரு புக்ஸ் எடுத்துக்கிட்டு கூட மீதி இருக்கிற 4 புக்ஸை வந்து நீங்கள் வேறு யாருக்காவது இல்லாதவங்களுக்கு, உங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்கிறவங்களுக்கு கொடுங்க. அது ரொம்ப நல்லது. நம்ம நினைப்போம் ஒரு புக்கு தான் நமக்கு தேவை, 5 புக்கு கொடுக்குறாங்களேன்னு நம்ம யோசிக்கிறோம். நீங்கள் அதை வாங்கி நீங்கள் ஒரு 4 பேருக்கு கொடுத்தீங்கன்னா அது ரொம்பவே நல்லது. அது உங்களுக்கு வந்து கண்டிப்பாக பயன் தரும். அது மாதிரி நீங்கள் பயன்படுத்தி பாருங்கள். ஸோ இந்த புக்கு, ஸோ இது வந்து தெரியாமலே வாங்கிட்டேங்க. இது ஆல்ரெடி என்கிட்ட இருந்தது. அது எங்கே எடுத்து வச்சேனே தெரியாமல் இருக்குன்னு சொல்லிட்டு பார்த்தேன். அப்புறம் பார்த்தீங்கன்னா எனக்கு நேற்று வாங்கிட்டு வந்துட்டேன்னா, அதுக்கப்புறம் சரி என்னடா அது 2 இருக்கே, க்ளீன் பண்ணி பார்க்கும்போது கிடச்சிது என் கையில். இது எங்கே போச்சுனே தெரியாமல் தேடிட்டு இருந்தேன். அப்புறம் கிடச்சிருச்சு. சரி பரவாயில்ல இருக்கட்டும், 10 ருபீஸ் தான் இது, சரி பரவாயில்லன்னு சொல்லிட்டு எடுத்து வச்சுட்டேன். கந்தர் அனுபூதி பாருங்களேன், இதில் அவ்வளோ பாடல்கள் இருக்குது. ஒரு ஒரு பாடலும் ஒவ்வொன்றுத்துக்கு ஏற்ற மாதிரி இருக்குங்க. விபூதி தியானம் பண்ணும்போது நம்ம என்ன மாதிரியான நைவேத்தியங்களை வச்சுட்டு எத்தனை முறை இந்த மந்திரத்தை நம்ம பாராயணம் பண்ணால் நமக்கு பலன் கிடைக்கும் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ரொம்ப யூஸ்ஃபுல் இல்லை? பக்தி மேம்பட, கடவுள்கிட்ட நம்மளுடைய பக்தி மேம்படணும் அப்படின்னா, நம்மளுடைய கர்மா குறையணும் அப்படின்னா நம்ம கண்டிப்பாக இதை படிக்கணும். இது பாருங்க, பச்சரிசி வெல்லம் தாம்பூலமாக வச்சுட்டு, தாம்பூலம் வச்சுட்டு 1008 முறை இந்த மந்திரத்தை நம்ம வந்து உச்சாடனம் பண்ணோம்னா நமக்கு பக்தி மேம்படும். கல்வியில் சிறந்து விளங்கணும் அப்படின்னா இந்த ஒரு manthiram ரொம்பவே நல்லது. இது நீங்கள் சுவாமி முன்னாடி உட்காந்து படிக்க போறீங்கன்னா தேங்காய், பால், பழம், கடலை இதில் ஏதாவது ஒன்று நைவேத்தியமாக வச்சுட்டு 1008 முறை இந்த மந்திரத்தை நீங்கள் உச்சாடனம் பண்ணணும். இந்த மாதிரி தொடர்ந்து முருகர் கூடிய நாட்களில் உச்சாடனம் பண்ணிங்கன்னா ரொம்ப ரொம்ப நல்லது. நம்ம குழந்தைங்க நல்ல ஞானத்தோட அறிவோட கல்வியில் சிறந்து விளங்குவதற்கு இந்த manthiram வந்து ரொம்பவே பயன்படும்.
மாயை விலக, மாயை விலக, மாயையில் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற நமக்கு இந்த ஒரு பதிகம் வந்து ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. ஸோ இந்த மாதிரி ஒன்று ஒன்று கொடுத்துருக்காங்க. தீரா பிணி தீர, யம பயம் நீங்க, பெண்ணாசை ஒழிய, திருடர் பயம் அகல, குளுமை சேர்க்க, உடலில் வந்து உஷ்ணமாக இருக்குது, குளுமை சேரணும் அப்படின்னு நிறைய கொடுத்துருக்காங்க. இருள் பயம் நீங்க, பாத தரிசனம், அஷ்டாவதானியாக, பேராசை விலக, ஒழுக்கத்தில் சிறந்து விளங்க, துறவரம் மேற்கொள்ள, அனுகிரகம் பெற, திருவடி வணங்க, தவம் பெற, இந்த மாதிரி நிறைய கொடுத்துருக்காங்க. ஸோ ஏதாவது ஒரு மந்திரத்தை நல்லா மனப்பாடம் பண்ணி இந்த நெய்வேத்தியங்களில் ஏதாவது ஒரு நெய்வேத்தியங்களை வச்சு நம்ம 108 முறை 1008 முறை உச்சாடனம் பண்ணோன்னா ரொம்ப நல்லது. ஸோ இது வந்து கைக்கு அடக்கமாக இருக்கும், நம்ம எங்கே வேணாலும் எடுத்துக்கிட்டு போகலாம் இந்த கந்தர் அனுபூதி புக்ஸை. ஸோ இப்போ ரீசெண்டாக 2 புக்கு வாங்கினது இந்த 2 புக்கு தான். வாராகி அம்மனுடைய மந்திர புக்கும் அப்புறம் வேல் விருத்தம், மயில் விருத்தம். நான் வந்து ரெண்டே ரெண்டு மந்திரம் தான் உச்சாடனம் பண்ணுவேன். வாராகி அம்மன் வந்து காயத்ரி மந்திரம், மூல மந்திரம், அவ்வளோதான் பண்ணுவேன். அதுக்கப்புறம் அவங்களுடைய போற்றிகள் அதை வந்து யூடியூப்பில் தான் ப்ளே பண்ணிவிட்டு நான் அபிஷேகம்லாம் பண்ணுவேன். இப்போ இந்த புக்கு இருக்கிறதுனால நமக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்குது. ஏன்னு கேட்டிங்கன்னா இதில் நிறைய விஷயம் இருக்குது. வாராகி கவசம், வாராகி மாலை, ஒவ்வொரு பிரச்சனைகளுக்கும் உண்டான இது, பில்லி சூனியம் நம்ம விட்டுணும் நீங்கணும், அதுக்கப்புறம் நம்ம தேவியை வந்து நம்ம வீட்டில் வரவழைக்கணும் அப்படின்னா ஒவ்வொரு மந்திரம் இருக்குது. ஸோ இது எல்லாமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வேல் விருத்தம், மயில் விருத்தம். ஸோ வேல் விருத்தத்துக்கு ஒன்று ஒன்றுத்துக்கும் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி மயில் விருத்தத்துக்கும் கொடுத்துருக்காங்க. ஸோ நம்ம வந்து படிக்கலாம். அதே மாதிரி வேல் வகுப்பு, சேவகன் வகுப்புன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க பாருங்கள், அதையும் கொடுத்துருக்காங்க. திருவேலைக்காரன் வகுப்பு. ஸோ ஒவ்வொன்றும் கொடுத்துருக்காங்க. நமக்கு டைம் கிடைக்கும் போது உட்காந்து அழகாக படிக்கலாம். வேல், மயில், சேவல் இது மூணும் வந்து இருக்குது, கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த புக்கு வந்து டெய்லி யூஸ் பண்ணுவேன். டெய்லி யூஸ் பண்ணுவேன்னா எப்படின்னா, தினசரி தியான வழிபாடு செய்கிறோம் அப்படின்னா நமக்கு வந்து ஃபஸ்ட்டு விளக்கேற்றும் போது நமக்கு என்ன மந்திரம் உச்சரிக்கணும் அப்படிங்கிறது தெரியாதுல்ல. நம்ம விளக்கேற்றும் போது இந்த ஒரு திருவிளக்கு துதியை சொல்லணுங்க. விளக்கே திருவிளக்கே வேந்தன் உடன்பிறப்பே ஜோதி மணி விளக்கே ஸ்ரீதேவி பொன்மணியே அந்தி விளக்கே அலங்கார நாயகியே காந்தி விளக்கே காமாட்சி தாயாரே பசும் பொன் விளக்கு வைத்து பஞ்சு திரி போட்டு குளம்போல் நெய் விட்டு கோலமுடன் ஏற்றி வைத்தேன் ஏற்றினேன் நெய் விளக்கு எந்தன் குடி விளங்க வைத்தேன் திருவிளக்கு மாளிகையும் தான் விளங்க அப்படின்னு இந்த ஒரு மந்திரம். ஸோ எப்போவுமே டெய்லியும் நம்ம விளக்கேற்றுறோம் அப்படின்னா இந்த ஒரு மந்திரத்தை மனசுக்குள்ளே சொல்லிகிட்டே நம்ம வந்து விளக்கேற்றலாம். விநாயகருடைய துதி, குறையாத வாழ்வும் வேறெண்ணாத நிலையும் நினையென்றும் மறவாத நெறியும் குறையாத பெருமையும் மேலும் பிறவியில்லா பேரும் இவ்வேளைக்கு அருள்வாய் இறைவா தூப தீபம் ஏற்றினேன் நடக்க போகும் நாளெல்லாம் நல்லதாகவே அமையட்டும்னு விநாயகருடைய துதியை சொல்லிட்டு நம்ம வந்து ஒவ்வொரு இதுவும் கொடுக்கலாம். அந்த பாடல் தெரியலனாலும் இந்த பாடலை ஏதாவது ஒரு பாடலை நம்ம பாடலாம். நிறைய விநாயகருடைய துதி இருக்குது, குரு ஸ்தோத்திரம் இருக்குது, முருகப்பெருமானுடைய துதி இருக்குது. உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. முருகப்பெருமானுடைய தெய்வ மணி மாலை இது எல்லாமே கொடுத்துருக்காங்க பாருங்க. ரொம்ப அழகாக இருக்கும் இது. இது ஐயப்பனுடைய துதி, சிவபுராணம். ஸோ நமக்கு வந்து மனசு வந்து ரொம்பவே கஷ்டமாக இருக்குது, எதை நினச்சியும் நமக்கு வந்து நிம்மதி கிடைக்கல அப்படின்னா இந்த ஒரு மந்திரத்தை நம்ம வந்து தினம்தோறும் பாராயணம் பண்ணிகிட்டே வரணுங்க. சிவபெருமானை நினச்சிட்டு கண்டிப்பாக உங்கள் மனசு நிம்மதி பெறும். அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான 4 வரி பாடல். இந்த பாடல் வந்து ரொம்ப அழகாக மனப்பாடம் பண்ணுறதுக்கு எளிமையாக இருக்கும். இதை படிச்சுட்டு நீங்கள் தினமும் வந்து மனசுக்குள்ளேயே சொல்லலாம். கபாலீஸ்வரர் துதி, கற்பகாம்பாள் துதி, அபிராமி துதி, அபிராமி துதியோடைய அந்த இது ஃபுல்லாக கொடுத்துருக்காங்க. சரஸ்வதி துதி. ஸோ ஒவ்வொரு தெய்வங்களுடைய துதிகளும் இருக்குது. இது நம்ம என்ன சுவாமியை அன்னைக்கு வணங்குறோமோ அந்த சுவாமியோட துதிகளை நம்ம சொல்லிட்டு நம்ம அழகாக வந்து லக்ஷ்மி துதி எல்லாமே சொல்லலாம். ஸோ இது வந்து டெய்லியும் நான் கண்டிப்பாக யூஸ் பண்ணுறதுக்கு பயன்படுத்துவேன். எல்லா நவ கிரகங்களுடைய துதிகள் இருக்குது பாருங்கள். ஸோ இதெல்லாம் பெரிய பெரிய பூஜைலாம் பண்ணுறோம். வரலட்சுமி நோன்பு விரதம் எடுக்கிறோம். அப்புறம் வந்து சத்யநாராயணருடைய பூஜை பண்ணுறோம். அதே மாதிரி ஆஷாட நவராத்திரி வராகி அம்மனுடைய பூஜை பண்ணுறோம் 10 நாள் தொடர்ந்து அப்படின்னா நம்ம கண்டிப்பாக இந்த நவகிரகம் மந்திரங்களெல்லாம் நம்ம பண்ணணும். படித்தோன்னா ரொம்ப நல்லது. ஏன்னா வராகி அம்மன் பூஜைக்கு இந்த நவகிரகங்கள் நவதானியங்களை வச்சு நம்ம பூஜை பண்ணுறோம்ல, அப்போ இந்த நவதானியங்களுக்கு உரிய தெய்வங்களாக சொல்லக்கூடிய இந்த 9 கிரகங்களுடைய மந்திரங்களை நம்ம படிக்கிறது ரொம்ப நல்லது. ஃபைனலாக மங்கள ஆரத்தி நம்ம பூஜையெல்லாம் முடிச்சுட்டு நம்ம சொல்கிற அந்த பாடல் இதெல்லாமே படித்தோம் அப்படின்னா ரொம்ப நல்லதுங்க. ஸோ இதுதான் என்கிட்ட இருக்கிற புக்ஸோட கலெக்ஷன். ஸோ நான் வந்து திருப்புகழ் வந்து உங்களுக்கு சொன்னதெல்லாம் வந்து அது ஒரு பேப்பரில் எழுதி வச்சுருந்தேன். அவ்வளோதான், இதுக்கு மேலே எதுவும் இல்லை. இதுதான் என்கிட்ட இருக்கிறது.
ஸோ இது வரைக்கும் இவ்வளோ நேரம் பொறுமையாக பார்த்த எல்லாருக்குமே வந்து ரொம்ப ரொம்ப நன்றிகள் ஃப்ரெண்ட்ஸ்.
நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுற எல்லாருக்குமே வந்து மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த வீடியோஸ் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ என்கிட்ட இருக்கக்கூடிய புக்கோட கலெக்ஷன்ஸை உங்களுக்கு வந்து ஷேர் பண்ணிட்டேன். இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் வந்து லைக் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை இப்போ தான் முதல் தடவையாக பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இது எல்லாருமே பார்த்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. மீண்டும் அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கலாம். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.